ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sameeha's Kitchen. இன்றைக்கி நம்மளோட Sameeha's Kitchenல தீபாவளி ஸ்பெஷலாக ஒரு சூப்பரான button Badusha recipe தான் பார்க்க போகிறோம். இதை வந்து button Badusha, mini badusha இப்படி எதுனாலுமே சொல்லிக்கலாம். ரொம்ப easy ஆக செய்யக்கூடிய ரெசிபி, செம்ம tasty ஆக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த button Badusha செய்கிறதுக்கு நம்ம மைதா மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதில் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். கால் teaspoon baking soda, half teaspoon baking powder சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டுமே இந்த பாதுஷாக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதில் ஃப்ளேவருக்காக ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மாவை வந்து நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். என்கிட்ட ஸ்டாண்ட் மிக்சர் இருக்கிறதால நான் அதை யூஸ் பண்ணி இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் கை வச்சே நல்லா சாஃப்டாக இந்த மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருந்த நெய், தயிர் எல்லாத்தையும் அந்த மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா சாஃப்டாக இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்புறம் இதில் சேர்க்கக்கூடிய பால் வந்து நம்ம கரெக்டாக இவ்வளோதான் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம எடுக்கிற ஒன்றரை கப் மாவோட அளவு பொறுத்து இருக்குது. மாவு கூட குறைய இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பாலுமே கூட குறைய வரும். ஸோ எனக்கு கரெக்டாக ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு பால் தேவைப்பட்டது. உங்களுக்கு வந்து கரெக்டாக ஹண்ட்ரட் எம்எல் தான் தேவைப்படும்னு சொல்ல முடியாது. நீங்கள் எடுக்கிற மாவை பொறுத்து அதை விட கம்மியாகவும் பால் தேவைப்படலாம், அதிகமாகவும் தேவைப்படலாம். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த மாதிரி அந்த மாவு நல்லா சாஃப்டாக மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப ஹார்டாக வந்து நீங்கள் பிசைஞ்சிடக்கூடாது. அதாவது ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் மீடியமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை கையில் எடுக்கும்போது அந்த மாவு உங்கள் கையில் ஒட்டக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நல்ல சாஃப்டாக இதை நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை ஒரு பவுலில் வச்சு இதை மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுடுங்க. ஸோ அப்போ தான் இன்னும் நல்ல மாவு வந்து சாஃப்டாக உங்களுக்கு வரும். இப்போ இந்த மாவு இருக்கட்டும். இந்த பாதுஷா ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சுகர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சுகர் தண்ணியில் நல்லா கரையிற வரைக்கும் பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு கம்பி பதம், ரெண்டு கம்பி பதம் இப்படிலாம் வரணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட் அந்த சுகர் வந்து தண்ணியில் நல்லா கரையணும், அது வரைக்கும் பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ சுகர் தண்ணியில் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதிச்சு வரும். ஸோ இந்த மாதிரி கொதிக்கும் போது ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை கொதிக்க விட்டுட்டு ஃப்ளேம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த சுகர் சிரப்பில் நான் ஒரு பிஞ்சுக்கும் ரொம்ப கம்மியாக ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். இது டோட்டலாக ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணாம்னா இது நீங்கள் சேர்க்கவே வேணாம், அப்படியே ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வந்து நான் அந்த பாதுஷாவோட ஒரு டார்க்னஸ் கலருக்காக மட்டும்தான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இந்த சுகர் சிரப்பை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம்.
அப்புறம் நம்ம மாவு ஊற வச்சு அரை மணி நேரம் ஆகுது. ஸோ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த மாவுலேருந்து நம்ம கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்து அதை நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா உருட்டி எடுத்ததுக்கப்புறமா உங்களோட சுண்டு விரல் அப்படி இல்லைன்னா ஆள்காட்டி விரல் வச்சு நடுவில் வந்து லைட்டாக ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. ஸோ ஹோல் வந்து ஃபுல்லாக போட்டுவிடக்கூடாது, அந்த பக்கம்லாம் விரல் தெரியக்கூடாது. ஒரு பாதி அளவுக்கு நல்லா ஹோல் போட்டுக்கோங்க. இந்த மாவை நல்லா உருட்டி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஹோல் போடுங்க. ஸோ பாருங்கள், இதே மாதிரி நம்ம மிச்சம் இருக்கக்கூடிய மாவுலையும் இந்த பட்டன் பாதுஷாவை செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நம்ம இந்த மாவு வந்து கையில் எடுக்கிற அளவை பொறுத்து நம்ம இன்றைக்கி சேர்த்துருக்கிற குவான்டிட்டிக்கு வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் mini button badusha செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ button badusha ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இதை ஃப்ரை பண்ணுறதுக்காக எண்ணெய் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற button badusha எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்து நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த button badusha ஃப்ரை பண்ணுறதுக்கு நீங்கள் எண்ணெய் சூடு பண்ணும்போதும் சரி, இந்த பாதுஷா ஃப்ரை பண்ணும்போதும் சரி, கண்டிப்பாக ஃப்ளேம் வந்து நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் செய்யணும். அப்போ தான் வந்து இந்த பாதுஷா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு பொரிக்கிறது அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. ஸோ பொறுமையாக அந்த எண்ணெயை லோ ஃப்ளேமில் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் சூடு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எண்ணெய் சூடானதும் நீங்கள் பொறுமையாக லோ ஃப்ளேமில் இது கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் பாதுஷாவை எண்ணெயில் போட்டதுமே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடக்கூடாது, அப்புறம் உடஞ்சி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி லைட்டான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் மெதுவாக அந்த மாதிரி லேடில் வச்சு இப்படி வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா பாதுஷா எல்லா சைடும் நல்ல ஈவனாக சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துடும். இப்போ பாதுஷா உள்ளே வெளியேன்னு சொல்லிட்டு நல்ல சூப்பராக ஈவனாக ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததும் இந்த பாதுஷாவை தனியாக எடுத்து வச்சுடுங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம சுகர் சிரப்பில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அதை ஆறட்டும். நம்ம வந்து நெக்ஸ்ட் பேட்ச்க்கு மிச்சம் இருக்கக்கூடிய பாதுஷாவையும் இந்த மாதிரி நல்லா அழகாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ண பாதுஷா நல்லா ஆறிடுச்சு. இது நல்லா ஆறுனதும் இப்போ நம்ம சுகர் சிரப்பில் போட்டுக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேட்ச் பாதுஷாவும் இந்த மாதிரி நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இதுவும் கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா சுகர் சிரப்பில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ண பாதுஷா எல்லாத்தையும் சுகர் சிரப்பில் போட்டதுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குறைஞ்சது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுடுங்க.
அதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணுங்கள். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்ல ஜூஸியாக இருக்கும். இப்போ கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா பாதுஷா எல்லாமே சுகர் சிரப்பில் நல்லா அப்சர்வ் ஆகி நல்ல ஜூஸியாக வந்திருக்கு. இப்போ இந்த பாதுஷா ஒன்று எடுத்து நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன், உள்ளே எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம சுகர் சிரப்பில் ஃபுட் கலர் சேர்த்திருந்ததால இந்த பாதுஷா பார்க்குறதுக்கு குலாப் ஜாமுன் கலரில் வந்திருக்கு. சப்போஸ் ஃபுட் கலர் சேர்க்கலனா அது வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் பார்க்குறதுக்கு வந்து இருக்கும். ஸோ இந்த பாதுஷா சுகர் சிரப்பில் நல்லா ஊறி இருக்கிறதால நான் பிக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. ஸோ உள்ளுக்குள்ளேயுமே பார்த்திங்கன்னா நல்ல சாஃப்டாக சூப்பராக அந்த மாவு வெந்து வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஜூஸியாக இருந்தது, திகட்டெல்லாம் செய்யலை, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இந்த பாதுஷாவை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் இதை வீட்டில் வந்து செஞ்சு வைக்கும்போது கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து எந்த கடையில் வாங்குனீங்கன்னு தான் கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக பெர்ஃபெக்டாக வரும். ஸோ நான் சொன்ன அளவுகள் யூஸ் பண்ணி சேம் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த பாதுஷா ரெசிபி எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த button Badusha ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுடுங்க. அண்ட் இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட Sameeha's Kitchen சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.